Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இஃப்தியார் ஸ்பெஷலாக பாக்கெட் சமோசா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சமோசா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் வேக வச்ச நாலு உருளைக்கிழங்க தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டியில் இல்லாமல் இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் வறுத்து சீரக பொடி சேர்த்து, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயும் சால்ட்டும் மாவு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருண்டையை மாவில் டிப் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவை மூணு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் ஒரு ஷீட்டை வச்சு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஒரு டீஸ்பூன் சேர்த்து சுற்றிரும் தண்ணியை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கார்னர்லேருந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதும் அடுத்த கார்னரில் ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கோடாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கார்னரையும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாக்கெட் சமோசா ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சமோசா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சமோசாவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சமோசாவை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சமோசையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான பாக்கெட் சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ரமலான் மாத நோம்புக்கு இந்த மாதிரி பாக்கெட் சமோசாவை செஞ்சு பாருங்க. இது பத்தே நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டின சமோசா ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.